சிம்பிளாக ஹெல்த்தியாக பதினஞ்சே நிமிஷத்தில் பர்ஃபெக்டான ஒரு breakfast பண்ண போகிறோம். அதுவுமே வந்து பார்த்திங்கன்னா அரிசி மாவை யூஸ் பண்ணிவிட்டு, இது வந்து க்ளூட்டன் ஃப்ரீ, அது மட்டும் இல்லாமல் வெயிட் லாஸ்க்கு ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும். இதோடு சேர்த்து காம்பினேஷனாக நம்ம சட்னியும் பண்ண போகிறோம். இது ஸ்டீம்டு அப்படிங்கிறதுனால நமக்கு ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியானது கூட. அது மட்டும் இல்லாமல் ஆயில் கொஞ்சம் தான் யூஸ் பண்ணியிருக்கோம். இதுக்கு ஒரு கப் அரிசி மாவு, உப்பு, அதுக்கப்புறமா ஆயில் போட்டுக்கலாம். முதல்ல வந்து நல்லா மிக்ஸ் பண்ணுங்கள். ஏன்னா உப்பு எல்லா இடத்துலையும் படுற மாதிரி இருக்கணும். இதுக்கப்புறமா நல்லா கொதிக்கிற தண்ணி கிட்டத்தட்ட முக்கால் கப் ஊற்றலாம். இல்லை அப்படின்னா ஒரு கப்புக்கு ஒன்றே கால் கப் தண்ணி கூட நீங்கள் ஊற்றலாம். ஸோ நீங்கள் பார்த்துட்டு ஊற்றிடுங்க. இப்போது நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கப்புறமா மூடி அஞ்சு நிமிஷம் வைக்கிறோம். அஞ்சு நிமிஷம் வச்சதுக்கப்புறமா எடுத்துகிட்டு நல்லா பிசையணும். நம்ம kolukattai மாவு மாதிரியே தான் மாவு வந்து நல்லா சாஃப்டாக இருக்கணும். இன்கேஸ் உங்களுக்கு ரொம்ப வந்து மாவு சூடாக இருந்துச்சுன்னா கொஞ்சம் தண்ணியை தொட்டுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் வந்து பிசையலாம். இது பார்க்குறதுக்கு ஒரு சப்பாத்தி மாவு மாதிரியே தான் இருக்கும். ஸோ இதில் வந்து பார்த்திங்கன்னா நான் ஏற்கனவே பீட்ரூட்டு, கேரட்டு, நிறைய ஸ்வீட் இதில் வந்து போட்டிருக்கேன். இப்போ இந்த மாவு நமக்கு ரெடி ஆகிடுச்சு. இப்போது இதை வந்து சின்ன சின்னதாக டிவைட் பண்ணிவிட்டு ஓரளவுக்கு மீடியம் சைஸ் பால்ஸை நம்ம பண்ணிக்கலாம். ரொம்ப பெருசாகவும் நீங்கள் பிடிக்கக்கூடாது. ஸோ உங்களுக்கு பார்த்தாவே தெரியும், ஒரு சின்ன மணி kolukattai அளவுக்கு தான் நம்ம வந்து பிடிச்சி எடுத்துக்கணும். ஸோ இப்போ இதை உருண்டை மாதிரி பிடிச்சிட்டு நம்ம மிடில் மட்டும் இது மாதிரி ஷேப் பண்ணிக்கலாம். பாதுஷா மாதிரி இருக்கும் பார்க்குறதுக்கு. இது வேக வச்சோன்னா நாட்டு சர்க்கரை போட்டும் சாப்பிட்லாம். அப்படி இல்லைங்கிற பட்சத்தில் நீங்கள் நம்ம தாளித்து தான் நம்ம பிரேக்ஃபாஸ்ட்டாகவோ இல்லை டின்னராகவோ சாப்பிட போகிறோம். ஸோ இப்போ ஒரு பிளேட்டில் வச்சிடலாம். இல்லை அப்படின்னா ஒரு பிளேட் வச்சு அது மேலே வாழையில் வச்சு கூட நீங்கள் வேக வைக்கலாம் இட்லி பாத்திரத்தில். இது ஏற்கனவே வந்ததுனால ரொம்ப நேரம் வேக வைக்கணும்னு அவசியம் இல்லை. மேக்ஸிமம் எட்டுலேருந்து பத்து நிமிஷம் வந்தால் போதும். ஸோ இது வேகிறதுக்குள்ளே நம்ம இதுக்கு சட்னி ரெடி பண்ணிடலாம். கருவேப்பிலை, இஞ்சி, பச்சை மிளகாய், அதுக்கப்புறம் தேங்காய், பொட்டுக்கடலை, கொத்தமல்லி, தேவைப்பட்ட புளி கூட கொஞ்சம் போட்டுக்கலாம். இப்படி அரைச்சி எடுத்து வச்சுக்கலாம். இது தாளிக்கணும்னு அவசியமே இல்லை. ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் இந்த சட்னி. இப்போது நமக்கு எட்டு நிமிஷம் ஆயிடுச்சு. பர்ஃபெக்டாக ரெடி ஆகிடுச்சு நமக்கு. ஸோ இதில் பாருங்கள், நாட்டு சர்க்கரையை வச்சு எப்படி சாப்பிட்றேன்னு சொல்லியிருக்கேன். இப்போ இதை எடுத்து தாளிக்கிறதுக்கு எண்ணெய், கடுகு, கடலைப்பருப்பு, உளுத்தம்பருப்பு போட்டுக்கலாம். அதுக்கப்புறம் நல்லா வறுத்தெடுக்கணும். தேவைப்பட்டால் நீங்கள் முந்திரி கூட போட்டுக்கலாம். இப்போது கருவேப்பிலை, வெங்காயம், இஞ்சி, பச்சை மிளகாய், கொத்தமல்லி இதெல்லாம் போட்டுட்டு நல்லா வதக்கினதுக்கப்புறமா தேவையான அளவு உப்பு போட்டுக்கோங்க. பெருங்காயம் போட்டுக்கலாம்.
இதுலேயே நீங்கள் கேரட் துருவி போட்டுக்கலாம், இல்லை கேப்சிகம் கூட நீங்கள் சின்ன சின்னதாக கட் பண்ணி போட்டுக்கலாம். நல்லா வதக்கணும் வெங்காயம். இப்போது தேங்காய் ஒரு கால் கப் போட்டுக்கலாம். அதையும் மட்டும் ஜென்டலாக வதக்கினா போதும். ஸோ இப்போ வேக வச்ச அந்த கொழுக்கட்டையை போட்டுட்டு நல்லா மீடியம் ஃப்ளேம் வச்சுட்டு நல்லா வதக்கி எடுக்கணும். இதுலேயே தேவைப்பட்டால் மசாலா வேணும் அப்படின்னா மஞ்சள் தூள், மிளகாய் தூள், கொத்தமல்லி தூள், கரம் மசாலா தூள் கூட நீங்கள் போட்டுக்கலாம். அப்படி இல்லைன்னா சிம்பிளாக இப்படியே விட்டிங்கனாவே போதும். Weight Loss அப்படின்னு போகும்போது நம்ம ரொம்ப மசாலா போட்டு சாப்பிட வேணாம். ஸோ இப்போ உங்களுக்கு பார்த்தா தெரியும், மீடியம் ஃப்ளேம் வச்சுட்டு நல்லா வதக்கும்போது அது நல்லா ரோஸ்டான மாதிரி ஆயிரும். இதுக்கப்புறம் நம்ம சட்னியோடு எடுத்துக்க வேண்டியது தான். இதே வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் மில்லட்லேயும் பண்ணலாம், ராகியில் பண்ணலாம், கோதுமை எல்லாமே ரொம்ப சூப்பராக இருக்கும். இதே மாதிரி நிறைய ரெசிபிஸ் வேணும்னா நீங்கள் உத்தமி கிச்சனை ஃபாலோ பண்ணலாம். க்ரியேட்டிவ் வேர்ல்ட்னு சொல்லிட்டு இன்னொரு சேனல் இருக்குது. அதுலேயுமே தௌசண்ட் நைன் ஹண்ட்ரட் ரெசிபிஸ் இருக்குது. எல்லாமே சிம்பிளான வெஜிடேரியன் ரெசிபிஸ் தான். அது மட்டும் இல்லாமல் சவுத் indian food dot இன்கிற வெப்சைட்டை ஃபோர்டீன் இயர்ஸ் தான் ரன் பண்ணுறோம். கிட்டத்தட்ட எயிட் தௌசண்ட் ரெசிபிஸ் இருக்குது. ஸோ செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள்.